Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற தேர் திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படியே தேர் சிறப்பு பார்க்க போகிறோம். அடுத்தது கோவில் வரலாறு இடையிடையே நம்ம பார்க்கலாம். என்னோட சேர்ந்து கோவில் திருவிழாவை பார்க்கலாம் வாங்க. திருப்பதி நம்ம பெருமாளை தரிசிக்கிறோம். அடுத்தது ஸ்ரீரங்கத்தில் தரிசிக்கிறோம். அடுத்தபடி இங்கே வரதராஜ பெருமாள். மூன்று பெருமாளும் தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மக்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னுட்டு இந்து மக்களால் பார்த்திங்கன்னா இது வழி வழியாக சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக இந்த காஞ்சி வரதராஜ பெருமாளை தரிசிக்க மறக்காதீங்க. காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் முந்நூற்றி ஐம்பது கல்வெட்டுகள் இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர், சேரர், விஜயநகர பேரரசு, அப்புறம் பார்த்தா கந்து வாரியார்கள் என படிப்படியாக யார் யாரெல்லாம் இங்கே வந்து இந்த ஆலயத்தை புனரமைப்பு செய்தாங்க அப்படின்ற விளக்கங்கள் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று அந்த ஆண்டில் சோழர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் கிழக்கு நோக்கி பெரிய ஒரு கோபுரம் பார்க்குறோம். அது பதினாலாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மதில் சுவர் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. எல்லாமே சோழர்கள் காலத்தில் படிப்படியாக கட்டப்பட்டிருக்கு. காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கருட சேவை ரொம்பவே பிரம்மாண்டமாக நடைபெறும். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்கள் அளித்த அந்த விலை மதிப்பில்லாத ஆரம் அந்த நேரத்தில் மட்டும்தான் அணிவிப்பாங்க. கண்டிப்பாக கருட சேவை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த ஆரத்தை பார்க்க முடியும். ரொம்பவே பார்த்திங்கன்னா அழகாக காட்சி அளிக்கும். இன்றைக்கு குளத்தில் இருக்கக்கூடிய அந்த அத்திவரதர் பிரம்மன் யாகம் செய்து உருவான ஒரு அத்திவரதர் அப்படின்னு மக்களால் பார்த்திங்கன்னா நம்பப்படுது. அத்தி மரத்தோடு இருக்கிற இந்த ஸ்தலம் என்றதால் இந்த இடம் பார்த்திங்கன்னா அத்திகிரி அப்படின்னு அழைக்கப்படுது. பிரம்மதேவர் பார்த்திங்கன்னா ஒரு டைம் இந்த இடத்துல ஒரு யாகம் நடத்தியிருக்கார். அந்த நேரத்தில் சரஸ்வதி தேவி பார்த்திங்கன்னா கோபம் கொண்டிருக்காங்க. ஏன்னா பிரிஞ்சு வந்து இந்த யாகத்தை பார்த்திங்கன்னா செய்துட்டு இருந்த காரணத்தால் இந்த கோபத்தால் சரஸ்வதி தேவி பார்த்திங்கன்னா வேகவதி அப்படின்ற நதியாக மாதிரி அந்த யாகத்தை கலைக்கிறதுக்கு வராங்க. இந்த நேரத்தில் பிரம்மன் தொடர்ந்து யாகம் நடக்கணும்னுட்டு இங்கே இருக்க பெருமாளை பார்த்திங்கன்னா வணங்குறார். உடனே பெருமாள் சயன கோலத்தில் கிடந்து வேகவதி நதியை பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்துறார். பிரம்மாவின் யாகத்தை காப்பாற்றுறார். ஆயிரம் சூரிய ஒளிகள் ஒன்றா சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த கோலத்தில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க விஷ்ணு பகவான் காட்சியளிக்கிறார் பிரம்மனுக்கு. அந்த ஒரு திருக்காட்சியை தான் வரதராஜ பெருமாள் அப்படின்னு இங்கே இருக்க மக்கள் அழைக்கிறாங்க. கௌதம முனிவர் அவர் பார்த்திங்கன்னா சாபத்தால் பலியாக மாறிடுறார். அவருக்கு சாப விமோச்சனம் கிடைச்ச இடம்தான் இந்த இடம்.
சரஸ்வதி தேவியார் கொடுத்த சாபத்தால் இந்திரன் இந்த இடத்துல ஒரு யானையாக திரிஞ்சிட்ருக்கார். அதை மாதிரி திரியும் பொழுது அஸ்தகிரி சொல்லக்கூடிய இந்த இடத்துல பெருமாள் பார்த்திங்கன்னா காட்சி அளிக்கிறார். அவருக்கு சாம விமோசனம் கொடுக்குறார். சாபம் நீங்கி இந்திரன் என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல தங்கம் மற்றும் வெள்ளினால் இரண்டு பல்லிகள் செய்து பிரதிஷ்டை செய்கிறார். நாம் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய தங்க பல்லி, வெள்ளி பல்லி இதே பார்த்திங்கன்னா இந்திரனால் உருவாக்கப்பட்டது. இதை நம்ம தொட்டுட்டு கீழே இறங்குறோன்னும் பொழுது ஒரு படி மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்மளோட பாவங்கள் விலகும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. இங்கே நாங்கள் பார்த்த மூலவர் பெயர் பார்த்திங்கன்னா தேவராஜ பெருமாள். உற்சவர் பார்க்கும் பொழுது பேரருளாளன். தாயார் சன்னதி இந்த பக்கத்தில் இருக்குது. நம்ம தாயாரை தரிசிச்சுட்டு தான் உள்ளே வருவோம். பெருந்தேவி தாயார். இங்கே இருக்க தீர்த்தம் பார்க்கும்பொழுது வேகவதி நதி, அனந்த சரஸ், சேஷ தீர்த்தம், வராக தீர்த்தம், பத்ம தீர்த்தம், அக்னி தீர்த்தம், குசேல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பல நிலைகளில் அழைக்கப்படுது. நின்ற குளத்தில் தான் நம்ம இந்த ஆலயத்தில் தரிசிக்கிறோம். பத்தொம்போது விமானங்கள் இந்த இடத்துல நம்ம பார்ப்போம். முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது தூண்கள் இந்த இடத்துல தனி சிறப்பு கொண்ட மண்டபங்கள் காணப்படுது. அந்த மண்டபங்கள் எல்லாம் ஒரு யாழி அமைப்பில், எப்படி சோழர்கள் காலத்தில் எல்லா கோவில்லையும் அந்த யாழியை மையப்படுத்தியிருக்குமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல யாழியை மையப்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல பெரிய ஒரு மண்டபம் பார்க்குறோம். கல்லால் பார்த்திங்கன்னா சங்கிலிகள், நம்ம இரும்பு சங்கிலி பார்த்துருப்போம். கல்லில் சங்கிலி தொடர்ச்சியாக இருக்கிறத இங்கே இருக்க இந்த மண்டபத்தில் நம்ம பார்க்க முடியும். வரதராஜ பெருமாள் ஆலயத்தேர் அசைந்து வரும் ஆடி வரும் அழகை பார்த்தபடியே நம்ம வரதராஜ பெருமாள் கோவில் வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். தேர் திருவிழா பங்கேற்கும் பொழுது அங்கே நம்ம ஆயிரம் தலைகள் பார்க்குறோம். இதை மாதிரி ஆயிரம் தலைகள் ஒரு சேர பார்க்குறோன் பொழுது பாவங்கள் விலகும். இது மக்களால் நம்பப்படுது. அதனால தான் திருவிழாக்கள் பிரம்மோற்சவங்கள் நடக்கும் பொழுது எல்லா மக்களும் ஒன்று கூடுறாங்க. ஊர் கூடி தேர் இழுத்தால்தான் தேர் பார்த்திங்கன்னா நிலைக்கு வரும். அந்த ஒற்றுமை உணர்ச்சியை மக்கள்கிட்ட கொண்டு வரணும்னு தொன்று தொட்டு அந்த காலத்திலேருந்தே பார்த்திங்கன்னா இந்த ஒரு தேர் வைபவம்ன்றது நடைபெறுது. தேர் வரும்போது தேர் கீழே பார்த்திங்கன்னா மிளகு போடுவாங்க. அந்த மிளகு எப்படி நசுங்குதோ அந்த தேர் சக்கரத்துக்கு கீழே அதை மாதிரி நம்மளோட வியாதிகள் கஷ்டங்கள் இதெல்லாம் விலகும் அப்படின்னு மக்களால் தொன்று தொட்டு நம்பப்படுது. பக்தர்கள் பார்த்திங்கன்னா அந்த மிளகு எடுத்து போடுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் திருப்பதியில் தேர் பார்க்க போயிருந்தேன். அங்கே அந்த மாதிரி மிளகு நிறைய இருந்தது. அப்போ தான் ஒரு பாட்டிமா இந்த செய்தியை எனக்கு சொன்னாங்க.
ஆடி வரும் அசைந்து வரும் தேரழகுன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கண் முன்னால் இப்போ பார்த்துட்ருக்கோம். மரத்தால் ஆன இந்த தேர் சித்திர வடிவம் நிறைய பார்த்திங்கன்னா கீழே இருக்கும். மேலெல்லாம் இப்போ இந்த துணினால் இந்த தொங்குகிற அந்த தோரணங்கள் இப்போ பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. தேர் வைபவம் நடைபெறும்போது தான் இந்த துணியினால் ஆன அலங்காரங்கள் செய்வாங்க. தேரை பார்த்திங்கன்னா குதிரைகள் இழுத்துட்டு போகிற மாதிரி மரத்தால் ஆன இந்த குதிரைகள் முன்னாடி இருக்குது, பார்த்தாவே தெரியும். மலர் அலங்காரங்கள், தாமரை மொட்டுக்கல்ல மேலே மல்லிகைப்பூ இருக்கா மாதிரி இந்த தேரை சுற்றியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. தேர் அழகை நம்ம இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. நீங்கள் கீழே பார்க்கக்கூடியதெல்லாம் இந்த சித்திரை வேலைப்பாடுகள். வாங்க என்னோட சேர்ந்து இந்த தேரழகை கொஞ்சம் நேரம் கண்குளிர பாருங்கள். உள்ள வரதராஜ பெருமாள் காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். அடுத்தபடி இந்த சக்கரங்கள் இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம், பூக்கள் இருக்க மாதிரி அழகாக வண்ணங்கள் தீட்டியிருக்காங்க. இந்த வீடியோவில் என்னோட சேர்ந்து தேரோட முன்னழகு, இந்த பின்னாடி இருக்க இந்த சிற்ப வேலை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதை மாதிரி நிறைய ஆலய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு விஜய் தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.